Hello friends, வாங்க இன்றைக்கி முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப் சைடிஷாக வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்துக்குமே இது நல்ல ஒரு சைடிஷாக இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு முட்டையை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாலு முட்டைக்கு தகுந்தாப்புல தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சோல உப்பை போட்டு வேக வச்சுக்கோங்க. உப்பு போடுற எதுக்கு போடுறோம்னா முட்டை வந்து நமக்கு உடையாமல் நல்லா வெந்து வந்துருங்க. அதனால தான் உப்பு ஆட் பண்ணுறது. அது ஒரு பக்கம் வேகட்டுங்க. இப்போ மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு விழுதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு பெரிய சைஸ் அளவு பல்லாரி வெங்காயத்தை வந்து பொடிசாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழமும் இதில் நான் குட்டி குட்டியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த வெங்காய தக்காளி வந்து இந்த முட்டை கிரேவிக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம உப்பு போட்டதுனால முட்டை வந்து நல்லா உடையாமல் வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முட்டை வந்து நம்ம அடிக்கடி வந்து உணவில் எடுத்துக்கிறது வந்து நல்லதுங்க. இதில் வந்து புரோட்டீன் வந்து புரோட்டீன் ரிச் வந்து அதிகமாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் சாப்பிடும்போது வேக வைக்க வேக வச்ச முட்டையை வந்து அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுமே ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சதுமே சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரியட்டுங்க. சோம்பு பொரிஞ்சதுமே ஒரு பிரியாணி இலையை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கிக்கிட்டு இருக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி பழத்தை நெக்ஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையுமே நல்லா வதங்கு தக்காளி வந்து நல்லா வதக்கி கொடுத்துக்குருவோம். கொஞ்சோல கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா எல்லாமே வதக்கி கொடுத்த பின்னாடி நம்ம என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோம்னா இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து எனக்கு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுங்க. அதையும் சேர்த்துக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதில் வந்து என்னென்ன சேர்க்க போகிறோம்னா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், நெக்ஸ்ட்டு வந்து கறி மசாலா தூள். வாசத்துக்கு வந்து நம்ம கறி மசாலா தூள் சேர்த்தோம்னா இந்த முட்டை கிரேவி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கறி மசாலா தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணியும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த கிரேவிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி வந்து நல்லா டென் மினிட்ஸ் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டுங்க. இதுக்கடையில் வந்து நம்ம வேக வச்ச முட்டையை தோலை உரிச்சிட்டு அதை கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். முட்டை கிரேவி வைக்கும்போது முட்டையை உடச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி முட்டையை வேக வச்சு நீங்கள் இந்த முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள். செம சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பாருங்கள், இந்த குழம்பு வந்து பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. கொதிக்க கொதிக்க இந்த முட்டை குழம்பு கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இந்த முட்டையை இதோட சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து முட்டையோட நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா ஒரு டேஸ்ட்டாக கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா முட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த மஞ்சக்கருலாம் தனித்தனியாக வராதுங்க, அந்த முட்டையோடு தான் சேர்ந்துருக்கும். இந்த கிரேவி வந்து கொதிக்க கொதிக்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், அது மஞ்சக்கருவோடு சேர்ந்து தான் இருக்குங்க. இறக்கும்போது கொஞ்சோட மல்லித்தழையை போட்டு இந்த கிரேவியை நம்ம இறக்கிக்கலாங்க. இது கொதிக்க கொதிக்க இன்னமும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க கொதிக்கவும் அந்த முட்டையோட மஞ்சக்கரு உடையாமல் எங்கேயும் அங்கிட்டு இங்கிட்டு கலையாமல் அதே அது பாருங்கள் உடையாமல் தான் இருக்குங்க. இப்போ கூட நான் எடுத்து காட்டுறேன், அப்படியே தான் இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் கிரேவி வச்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்குங்க. இந்த கிரேவி ஆறவுமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கவே சாப்பிடணும் போல தான் இருக்குங்க. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இதை பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. இப்போ ஆறவுமே நல்லா டேஸ்ட்டான முட்டை கிரேவி நமக்கு ரெடி ஆயிட்டு. இது வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் நம்ம டக்குன்னு இந்த முட்டை கிரேவியை நம்ம செஞ்சு கொடுத்துடலாங்க. அவங்க திருப்தியாக சாப்பிட்டு வருவாங்க. இந்த முட்டை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் கிரேவி வச்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.